என்னுடைய பெயர் ஜாஸ்மின் பிரியா. நான் ஏஜேகே கலை அறிவியல் கல்லூரியில் தமிழ் துறையில் உதவி பேராசிரியராக பணியாற்றி வருகிறேன். இந்த கண்காட்சி பார்த்தீங்கன்னா 5 நாட்கள் நடைபெறுகிறது. 23 முதல் 27 வரை நடைபெறுகிறது. காலை 11 மணி முதல் மாலை 7 மணி வரை இந்த கண்காட்சி நடைபெறும். இந்த கண்காட்சியோட சிறப்பம்சங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திமிங்கலம், கடல் பசு, டால்பின் இந்த 3 வகையான கடல்வாழ் பாலூட்டி உயிரினங்களை பற்றிய ஒரு அரிய புகைப்படங்களை இந்த கண்காட்சியில் நாங்கள் வச்சிருக்கோம்.
சார் இங்க பாருங்க.
அது மட்டுமல்ல, இன்றைய காலகட்டத்தில் கடல் பசு அப்படிங்கிறது ஒரு அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய ஒரு உயிரினமாக இருக்குது. இதை பற்றின ஒரு விழிப்புணர்வை நாங்கள் ஏற்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்திற்காகவும் இந்த கண்காட்சி நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நிறைய மக்கள் வந்து பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. இது வந்து மாணவர்கள், ஆசிரியர்கள், பொதுமக்கள் என எல்லாருமே வந்து பார்க்கக்கூடிய ஒரு கண்காட்சியாக இது அமைந்திருக்கின்றது. நன்றி.
போலாமா சொல்லுங்க. போலாம் சார். நேம் சொல்லிட்டு.
என்னோட பேர் ராஜு. நான் ஏஜேகே கலைக்கல்லூரியினுடைய பிரின்சிபலாக வேலை செய்கிறேன். ஏஜேகே கலைக்கல்லூரி வந்து நவக்கரை கோயம்புத்தூரில் பாலக்காடு மெயின் ரோடில் இருக்கிறது. இது under the leadership of Professor Doctor Ajithkumar Lalmohan சாருடைய லீடர்ஷிப்பில் இந்த கல்லூரி 2007லிருந்து இயங்கி கொண்டிருக்கிறது. இந்த கல்லூரியினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, எங்ககிட்ட 17 அண்டர் கிராஜுவேட் ப்ரோக்ராம்ஸ், 6 doctoral research programs, 4 post graduate programs சக்ஸஸ்ஃபுல்லாக இங்கே நாங்கள் ரன் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நாளினுடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ப்ரொஃபஸர் டாக்டர் அஜித்குமார் லால்மோகனுடைய தகப்பனார் வந்து ஒரு கடல்வாழ் உயிரினங்களை பற்றின ஒரு ஆய்வாளர். அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னு கேட்டாச்சுன்னா, லைக் வந்து அவருடைய ரிசர்ச் நாட்கள் வந்து கிட்டத்தட்ட 30 வருஷம் சிஎம்எஃப்ஆர்ஐலையும் அதை சார்ந்த நிறுவனங்களிலேயும் அவர் விஞ்ஞானியாக வேலை செய்து நிறைய புதிய அரிய உயிரினங்களை கடல் சார்ந்த இடங்களிலேயும் நன்னீர் சார்ந்த இடங்களிலேயும் கண்டுபிடிச்சிருக்கிறார். அந்த எல்லா நிகழ்வுகளையும் இப்போ இருக்கிற ரிசர்ச்சர்ஸ்க்கு காண்பிக்கும்படியாகவும் இப்போ இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அதனுடைய வேல்யூவையும் இம்பார்ட்டன்ஸையும் எடுத்து காண்பிக்கும்படியாகவும் இங்கே நாங்கள் ஒரு புகைப்பட கண்காட்சியை வச்சிருக்கிறோம். இதை பார்க்குற போது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக இந்த கடல்வாழ் உயிரினங்களுடைய வாழ்க்கை வந்து எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்றத தெரிந்து கொள்ள முடியும். இதில் ஒரு ஆடட் வேல்யூ என்னன்னு கேட்டிங்கன்னா, 3 விலங்கினங்களை குறித்து அவருடைய ஆய்வு ரொம்ப டீப்பாக இருந்தது. ஒன்று வந்து வேல்ஸ், மற்றது வந்து மேமல்ஸில் லைக் அப்கோர்ஸ் நம்ம சொல்லுகிற டால்ஃபின், மற்றது கடற்பசு. இந்த கடற்பசுவை தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இப்போ ரீசெண்டாக கன்சர்வேட் பண்ணணுன்றதுக்காக பே ஆஃப் பெங்காலில் ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிருக்காங்க. நான் ஏன் இந்த பாயிண்ட் எல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, ஃப்யூச்சர் ரிசர்ச் பர்ஸ்பெக்டிவ்ல நம்ம பார்க்குறப்ப எல்லா ரிசர்ச்சர்ஸுமே ஏஐயோ ஒன்லி டுவர்ட்ஸ் கம்ப்யூட்டர் ஸ்ட்ரீமே பார்த்து போயிட்டு இருக்கிறப்ப பியூர் சயின்ஸுக்கு இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியை நாங்கள் எல்லாருக்கும் எடுத்து காண்பிக்கணுன்றதை பொருட்டு இந்த புகைப்பட கண்காட்சியை நாங்கள் வச்சுருக்கிறோம். நீங்கள் எல்லாரும் உங்களுடைய குடும்பமாய் வந்து பாருங்கள். பிள்ளைகளை தயவு செய்து அழைத்து கொண்டு வாங்க. எங்களுடைய என்விரான்மெண்ட் வந்து, இந்த என்விரான்மெண்ட் வந்து ஒரு ஈகோ மீன் ஒரு என்விரான்மெண்டல் ஃப்ரீ மீன் லைக் ஒரு க்ரீன் என்விரான்மெண்ட். இந்த இடத்தையும் பார்க்கலாம், எங்களுடைய கல்லூரியையும் பார்க்கலாம். மிகவும் நன்றாக இருக்கும். Thank you so much.
இந்த கண்காட்சி எவ்வளோ நாள் நடக்குது?
மோகனை பற்றி குறிப்பிடுறப்ப அவர் வந்து ஒரு ரிசர்ச்சராக மாத்திரம் உலகத்திற்கு தெரியாமல் அவர் ஒரு சோஷியல் ஆக்டிவிஸ்ட், ஒரு என்விரான்மெண்டலிஸ்ட், அதே போல் ஒரு நல்ல குடும்பத்தையும் அவர் வெளியில் கொண்டு வந்து காண்பிச்சிருக்கிறாரு. அதனுடைய நிகழ்வு தான் இந்த மாதிரி ஏஜேகே கலைக்கல்லூரி. இந்த கலைக்கல்லூரியினுடைய சேவை வந்து இந்த பட்டணத்திற்கு மாத்திரமல்ல, உலகமெங்கும் போய் சேர்றதுக்கு நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். தயவு செய்து எல்லாரும் இந்த புகைப்பட கண்காட்சியை வந்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை, மேலான கருத்துக்களை எங்களுக்கு தெரிவிக்கும்படியாய் அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.